ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது முஸ்கன். முஸ்கன் சாரியில் வந்து காட்டன் தான். நம்ம வந்து பியூர் காட்டன், ஈரோடு காட்டன் சொல்லுவாங்கள்ல, அந்த காட்டன் தான் இது. முஸ்கன் சாரி நான் ஓப்பன் பண்ணுறேன். சாரி இந்த ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் வருது. இந்தா சாரி, முஸ்கன் சாரி தெரியுதா? அது வந்து காட்டன். நம்ம கெட்டினா அப்படியே நிற்கும். தெரியுதா? இதான் முந்தானை. முந்தானை இவ்வளோ அழகாக இருக்குது சாரி. இது வந்து நமக்கு சுத்து ரவுண்டிங் வந்துடும். சாரி வந்து
Body.
அப்புறம் வந்து இது ஃபுல்லாக சுத்து வந்துடும்.
Body. Body.
Border கீழே வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே இங்கேருந்து பார்டர் கொடுத்துருக்காங்க நமக்கு அடியில். மேலேயும் சேம் பார்டர் தான். நம்ம வந்து இது சேம் பார்டர் தான். நம்ம அழகாக வச்சு கட்டிக்கலாம். தெரியுதா? அழகாக வச்சு கட்டிக்கலாம். சேம் பார்டர். ப்ளவுஸு பிளெயினாக தான் வருது. ப்ளவுஸ் எல்லாம் பிளெயினு. பியூர் சூப்பராக இருக்குது சாரி. பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரியா? இந்த சாரி இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, வேணா காமிக்கிறேன். இதெல்லாம் இது வந்து நமக்கு வந்து ஹார்ட் மாடலில் இருக்குது. ப்ளூவு ஒயிட் கலரில் குட்டி குட்டி ஹார்ட் மாடலில் உள்ளே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக பிளெயின் தான்ப்பா. பிளெயின் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இதாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நமக்கு இந்த மாடலில் வருது. இது ப்ளவுஸு. அப்புறம் வந்து இது முந்தானை வருதா? ப்ளவுஸு சேம் நல்லா இருக்கா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லெந்தாக வரும். இங்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சொல்லுங்கள். சரியா? இந்த சாரியை பாருங்கள். இது வந்து ஒரு சாரி. சாரி தெரியுதா? சாரி வந்து pink mixed coffee colour. Coffee கலரும் இந்த கலரும் மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். ரேட்டு வந்து 280 ரூபாய் தான். இது ஃப்ரீ ஷிப்பிங் தான். 280 ரூபாய். சரி, தெரியுதா? இது முந்தானை, இது முந்தானை, இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்திருக்கு. முந்தானை இந்த மாடலில் வந்திருக்கு.
இல்லை எங்களுக்கு வேற உங்களுக்கு நிறைய எல்லா இதுவும் நான் வந்து ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். இது இந்த கலர், கீழே ப்ளூ கலர் பார்டரு, அது பிளெயினு, இது ப்ளூ கலர் பார்டரு. எல்லாமே டார்க் கலர் தான், லைட் கலர் கிடையாது. எல்லாம் டார்க் கலர் தான் பிரிண்டடு. இது வந்து இது முந்தானை, இது பிளவுஸு. தெரியுதா? இதான் முந்தானை. பிளவுஸ் வந்து பிளெயினாக வந்திருக்கு. பார்டர் கலர்லேயே பிளவுஸ் வந்திருக்கு, ப்ளூ கலரு. ஓகேவா? சாரி எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த சாரி எல்லாம் ரேட்டு 280 ரூபாய் தான் எல்லாமே. இந்த சாரி தெரியுதா? இது ஒயிட்டு காப்பி கலர் பூ போட்டு சூப்பராக இருக்குது சாரி. தெரியுதா? இந்த சாரி ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. சாரி வந்து நல்லா இருக்குது, கெட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்தா இது முந்தானை. முந்தானை என்ன இருக்குது, ரொம்ப நைஸாக தான் இருக்குது சாரி. முந்தானை ப்ளவுஸ் வந்து இதான் ப்ளவுஸு. ப்ளவுஸு இது இந்த பிளெயினு. ஓகேவா? இது ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் இருக்குது. இந்த இதோட மிக்ஸ்டு பிளெயின். இது சாரி. இதுவும் பார்டர் கொடுத்துருக்காங்க, சேம் கலரில் உள்ள பார்டர் மாதிரியாக கொடுத்துருக்காங்க. 280 ரூபாய் தான் எல்லா சாரியும். வேண்டது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஓகேவா? இந்த சாரி பாருங்க, சரிதா? சாரி இந்த காப்பி கலரில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் சூப்பராக இருக்குது இந்த சாரி. எல்லா சாரியுமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. பிளெயின் ப்ளவுஸ் வந்து பிளெயின். ஓகேவா? ப்ளவுஸ் பிளெயினு. முந்தானை இதுதான் முந்தானை. தெரியுதா? முந்தானை. நாங்கள் எல்லா சாரியுமே ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் வந்து நாங்கள் வந்து ரொம்ப இதெல்லாம் ரொம்ப லாபம் எல்லாம் ஒன்றும் வைக்கலை. ஓகேவா? இது வந்து ரொம்ப ரேட்டெல்லாம் ஒன்றும் வைக்கலை. நீங்கள் வந்து இதில் இருந்து பாருங்கள், இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒவ்வொரு இது இந்த கலர் தெரியுதா? இது வந்து நீலம் இல்லாமல் க்ரீன் இல்லாமல் மிக்ஸ்டு கலர் மாதிரி இருக்கு. ஒயிட் கலர் பூ போட்டிருக்காங்க, வெள்ளை கலர் பூ போட்டிருக்காங்க. பார்டர் வந்து இப்படி இருக்கு, நல்லா இருக்கு பார்டரு. தெரியுதா?
ப்ளவுஸு பிளெயினாக தான் வருது. முந்தானை கொஞ்சம் நல்ல பெரிய பூவாக வருது, அவ்வளோதான். தெரியுதா? இதான் முந்தானை. 280 ரூபாய் தான். இந்த சாரி பாருங்க. சாரி பிங்க் கலர் பார்டரு, பூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு பூவு. சாரி தெரியுதா? ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ளவுஸு வந்து பார்டரில் இருக்கிற இது பிளெயின் தான் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. சரி, இது வந்து சேமாக தான் வருது உங்களுக்கு. வந்து பார்டர் இதெல்லாம் வந்து முந்தானை வந்து சேமாக தான் வருது, ரன்னிங் மாதிரி தான் வருது. இதே பேட்டர்ன் தான். ப்ளவுஸ் மட்டும் வந்து உங்களுக்கு பிளெயினாக வருது. தெரியுதா? இந்த சேலை பாருங்க எப்படியா இருக்கா? நல்லா இருக்கா? 280 ரூபாய் தான் இந்த சேலைலாம். 280 ரூபா தான். ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க, இதுவும் பிளெயின் தான். இது முந்தானை எல்லாம் ரன்னிங்கில் தான் வரும். இது ரன்னிங் தான், முந்தானை பிளெயின் தான், ப்ளவுஸு பிளெயினு. இந்த சாரியும் எல்லாமே 280. இப்போ நான் காமிக்கிற சாரி ஃபுல்லாக 280 ரூபா தான். இந்தா தெரியுதா? சாரி சூப்பராக இருக்குது. பார்டர் வந்து இதுதான் பார்டர், பிளெயின் பார்டர் கொடுத்துருக்காங்க. பூ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. டபுள் கலரும் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு பிளெயினு, முந்தானை கொஞ்சம் மாடலு, அதாவது கிளைகள் நிறைய கொடுத்து முந்தானை வச்சுருக்காங்க. இதுதான் ரன்னிங் தான். பிங்க் கலர், டார்க் பிங்கு, தெரியுதா? Dark pink border, green colour border, பச்சை கலர் பார்டர், சூப்பராக இருக்கு சேலை. முந்தானை இந்த பிளெயின் தான், ப்ளவுஸ் பிளெயினு, முந்தானை பூ போட்டு வச்சிருக்காங்க. தெரியுதா? இதான் முந்தானை, பூ போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு சாரி.
இங்கே பாருங்க, ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கு சார். சரிதா? ஒயிட் கலர் பூ போட்டிருக்காங்க சாரியில். ஊதா கலர் சாரி, ஒயிட் கலர் பூ வந்து உங்களை போட்டிருக்காங்க. ரொம்ப ஒயிட் கலர் வெள்ளை கலர் பூ போட்டிருக்காங்க. ரொம்ப கத்திரிப்பூ கலர்.
கத்திரிப்பூ கலர்.
கத்திரிப்பூ கலர், ஊதா கலர். ரொம்ப நல்லா இருக்கு சாரி.
தீப்பெட்டி கலர். தீப்பெட்டி கலர்.
முந்தானை பாருங்க, பூக்கு பூ போட்டிருக்காங்களா, முந்தானை இலை போட்டிருக்காங்க. இந்த இலை வந்து முந்தானை. பிளெயின் பிளவுஸ் தான்ப்பா. பிளவுஸ் ஃபுல்லாக பிளெயினாக தான் வருது. முந்தானை வந்து பூக்கு இலை வந்து இங்கே கொடுக்கலையே, அதனால முந்தானையில கொடுத்துருக்காங்க பூக்கு இலை. இங்கே பாருங்க, இது வந்து இந்த சேலை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து அதே ஊதா கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அழகா இந்த பூ வந்து ரொம்ப பெரிய பூ இல்லாமல் குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. அவ்வளோ ஒயிட் கலர்ல அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. முந்தான கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. பாருங்க முந்தானை, இது பிளெயின்ல தான் பிளவுஸு. இது பாருங்க, நல்லா இருக்கா? இந்த சாரியும் 280 ரூபாய் தான் சாரி. கேமரா காட்டுங்க. கருநீல கலர் வந்து உள்ள வந்து வேற டபுள் கலர்ல உங்களுக்கு எம்ப்ராய்டரி மாடல் கொடுத்துருக்காங்க கட்டமா. இது பிளெயின் தான், பிளெயின் வந்து பிளவுஸு. இது முந்தானை கோடு போட்டு வச்சிருக்காங்க, தெரியுதா? இது முந்தானை. இது வந்து பிளெயின்ல தான் பிளவுஸ் வருது எல்லாத்துக்கும். 280 ரூபாய் தான். 280 ரூபாய் தான். வேணா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. இந்த சேலை பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கா? ஃபுல்லாக வந்து பிளெயினில் தான் இருக்கு. எல்லாம் சேம் தான், ஓகேவா? இதே இதில் இது ஒரு கலர், இது கிரீன் கலர், சேம்ல இது ஒரு கலர், தெரியுதா? Same colour. இந்த கலர் பாருங்க, இந்த கலர் பாருங்களேன், பச்சை கலரு, ஆரஞ்சு கலர் பார்டரு, சூப்பராக இருக்குது சாரி. இது வந்து சாரி சாஃப்டாக அழகாக தான் இருக்குது. கெட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இது பாருங்க, பிளெயின் ப்ளவுஸு, முந்தானை வந்து வாவ், முந்தானை இந்த கரும் பச்சை கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. தெரியுதா? இதுதான் முந்தானை, கரும் பச்சை கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சாரி. வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 280 ரூபா தான் சாரி. உங்களுக்கு வந்து நான் எல்லாமே வந்து முந்தானைகள் எல்லாம் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா வந்து மேலோட்டு காமிச்சா தெரியாதுல்ல, அதனால நான் இருந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வந்து உங்களுக்கு இது பெரிய பிளாக்காக வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து சாரி மாடல்ஸ் எல்லாம் தெரியும். இது பாருங்கள், சாரி பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கா? இது வந்து கருநீல கலரில் பார்டர் கொடுத்து கட்டம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. பிளெயின் கலர், பிளெயின் தான் ப்ளவுஸ், பிளெயின் தான். முந்தானை என்ன இருக்கு, முந்தானை வந்து என்ன இருக்கு, ப்ளவுஸ் வந்து பிளெயின் காட்டன் தான், பிளெயினாக தான் வருது ப்ளவுஸு. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, பச்சை கலரு, கீழே வந்து இலைகள் வந்து அப்படியே கீழே மாடலாக கொடுத்துருக்காங்க, இலை மாடலில் கொடுத்துருக்காங்க. 280 தான். இது கொஞ்சம் லைட் கலர் மாதிரி இருக்குது. பிளெயின் கலரில் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு பிளெயின் தான், ஃபுல்லாக ரன்னிங். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது, பிளெயின் தான் ப்ளவுஸ். ஓகேவா? இதில் காப்பி கலர் போட்டு வந்து பிங்க் கலர் பூ போட்டிருக்காங்கப்பா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் பிளெயின் ப்ளவுஸ் வந்து பிளெயின் தான். இது ரன்னிங்கில் தான் வரும் இந்த சாரீ வருது. இந்தாங்க, வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. 280 ரூபாய் தான். உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ தான். வந்து உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு whatsapp நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், அனுப்புங்க. Thank you, bye.